இன்றைக்கி உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேங்க. இன்றைக்கி ஒரு அருமையான செம்மண் பூமியை தாங்க பார்க்க போகிறோம். ஐம்பது சென்ட்டு விலைக்கு வந்திருக்குங்க. இந்த நிலத்தை பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிலம்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஐம்பது சென்ட் விலைக்கு வந்திருக்குங்க. இந்த நிலம் எங்கே இருக்குன்னா திருப்பூர் மாவட்டம் பெரியப்பட்டியில் தாங்க இந்த நிலம் அமைஞ்சிருக்கு. கார்னர் சைட்டுங்க. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து அஞ்சு கிலோமீட்டரில் இந்த நிலம் அமைஞ்சிருக்குங்க. இந்த நிலம்னு பார்த்தீங்கன்னா கார்னர் சைட்டுங்க. ரெண்டு பக்கமுமே ரோடு பேஸுங்க. ஒரு சைடுன்னு பார்த்தீங்கன்னா இரநூறு அடி ரோடு பேஸ் இருக்குங்க. இன்னொரு சைடுன்னு பார்த்தீங்கன்னா நூறு அடி ரோடு பேஸ் இருக்குங்க. மொத்தமாக முந்நூறு அடி ரோடு பேஸு இந்த நிலத்துக்கு இருக்குங்க. இந்த நிலத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பிஐபி வாய்க்கால் இருக்குங்க. ஆறு மாதம் தண்ணி போயிட்டு தாங்க இருக்குது. ஸோ இந்த நிலத்துக்குன்னு பொதுவாக பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி வளமிக்க ஏரியாவில் தாங்க இந்த நிலம் அமைஞ்சிருக்கு. தண்ணி பிரச்சனையெல்லாம் எதுவும் இல்லைங்க. அருமையான செம்மண் பூமிங்க. கார்னர் சைட்டுங்க. ரோடு பேஸ் இருக்கிற சைட்டுங்க. இந்த நிலத்தை வந்து நீங்கள் ஏதாவது பண்ணை வீடு கட்டுறதுக்கு, இயற்கை விவசாயம் பண்ணுறதுக்கு கூட அருமையாக உபயோகிக்கலாங்க. அருமையான நிலங்க. மொத்தமாக ஐம்பது சென்ட் விலைக்கு வந்திருக்குங்க. விலைன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஐம்பது சென்ட்டுக்கும் சேர்த்து இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. கம்மி விலை தாங்க, நியாயமான விலை தாங்க சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி பேசிட்டு விசாரிச்சுட்டு நேரில் போய் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேங்க நேயர்களே. ரொம்ப நன்றிங்க.